மதுரையில் ஸ்டார்ட் அப் திருவிழா 2024 நடைபெற உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஆட்சியர் சங்கீதா, மதுரை தமுக்கம் மைதானத்தில் வரும் 28, 29 ஆகிய நாட்களில் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம் ஒருங்கிணைக்கும் தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் திருவிழா 2024 நடைபெற உள்ளதாக கூறினார். தமிழ்நாட்டின் புத்தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கவும் புத்தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு உதவும் அரசின் திட்டங்கள் குறித்தும் புத்தொழில் செயல்பாட்டாளர்களை ஒருங்கிணைக்கும் விதமாகவும் நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். இதில் 150க்கும் மேற்பட்ட அரங்குகளில் புத்தொழில் கண்காட்சி இடம்பெறுவதாகவும் கூறினார். இந்த கண்காட்சியில் குறைந்தபட்சம் 10,000 பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்த ஆட்சியர் சங்கீதா, இந்த விழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்வதாகவும் கூறினார்.